ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ப்ரொமோவை பார்க்கும்போது இப்படி எல்லாமா எங்களை ஏமாற்றுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கான ப்ரொமோ இருந்துச்சு. ஏன்னா நிறைய ஸ்டோரியில் முக்கியமான விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு ப்ரொமோவை கொடுத்து ரொம்பவுமே ஏமாற்றிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நம்ம எதிர்பார்த்தது தான் குமரன் பெரிய செலிபிரிட்டியாக மாறுவார் அப்படிங்கிறது. ஏன்னா ஏற்கனவே அந்த காம்படிஷனில் கலந்துக்கிட்டு இப்போ ரியாலிட்டி ஷோவில் டாப் டென்னில் இருக்கிறாரு. ஆனால் அந்த விஷயத்தை வீட்டில் சொல்லாமல் இருந்துகிட்டு இருக்காரு. வீட்டில் தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் குமரன் இருக்கார். இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே அந்த அக்ரிமெண்ட்டு டைவர்ஸ் அது விஷயமெல்லாம் பேசுனாங்கன்னு சொல்லி காவேரியை ராகினி செம்மையாக குழப்பி விட்ருக்காங்க. லாஸ்ட் எபிசோடில் பார்த்தோம்னா அந்த வக்கீல் வந்து அதில் ச கையெழுத்து கேட்கும்போது நான் சைன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே தான் காவேரி வந்து சைன் பண்ணாங்க. அடுத்து என்ன பேசுவாங்கங்கிறது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்துட்டோம். டைவர்ஸ் தானே, நான் அவங்க இப்போ வேணால் உங்களை விட்டு பிரியறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் காவேரி கொஞ்சம் கோவத்தில் அவசரப்பட்டு பேசுவாங்க. ஆனாலும் விஜய் வந்து காவேரியை நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால ம மனசுக்குள்ளார வந்து நீ பயங்கரமான ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருந்தார். ஆக மொத்தத்தில் அந்த ஒரு சூப்பரான மூமெண்ட் தான் நாளைக்கான எபிசோடில் ஸ்டார்டிங்கில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரே ஃபன் கலாட்டா தான். ஆனால் சீக்கிரமாக ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை கொண்டு போனாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ராகினி இந்த மாதிரி சின்ன சின்ன வில்லனுங்க, அதாவது காமெடி வில்லனுங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து விஜய் காவேரி வந்து இந்த மாதிரி பிரித்து வச்சு நாடகம் ஆடுறது பார்க்க ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது ஸ்டோரியில். சரி, இப்போ கதைக்கு வருவோம். அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது இன்றைக்கான ப்ரொமோவில் காட்டியிருக்காங்கன்னா, இப்போ குமரன் வந்து பெரிய செலிபிரிட்டியாக மாறிட்டார். ஆனால் அந்த இடத்துக்கு பார்த்தா காவேரியும் விஜய் வந்திருக்காங்க. அதில் நீங்கள்லாம் கவனிச்சிருப்பீங்க, காவேரி லாஸ்ட் டைமில் போட்டிருந்தாங்களா அந்த மெரூன் கலரில் மாதிரி ஆஷ் கலர் டாப்பு அந்த மாதிரி போட்டிருந்தாங்கல்ல, அதே சுடிதார் தான் போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது இது வந்து அடுத்தடுத்து, அதாவது நாளைக்கு நாளை மறுநாள் அந்த மாதிரி அடுத்தடுத்த உள்ள எபிசோடில் நடக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் தான் பார்த்தா எல்லாரும் சேர்ந்து காரில் வந்து குமரன் வந்து அந்த அதாவது அந்த ப்ரோக்ராம் நடக்குதுல ரியாலிட்டி ஷோ, அதுக்கு போவாங்களாட்டிருக்கு. ஆனால் நம்ம ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் பார்த்த ஃபோட்டோவில் இன்னும் ஒரு சீன் நமக்கு மிஸ்ஸாக இருக்குது, இன்னும் ரெண்டு சீன் மிஸ்ஸாக இருக்குது. ஒன்று என்னென்னா காரில் கூட்டிகிட்டு போகும்போது விஜய் வந்து பாட்டு பாடி காவேரி கிட்ட கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பார். அதுவும் அடுத்து காவேரிக்கு நெத்தியில் ஒரு அடி போட்டிருக்கோம். அந்த விஷயமும் இன்னும் நமக்கு மிஸ்ஸிங்காக இருக்குது. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரியை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்கன்னு. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் எனக்கும் சரி நிறைய பேர்த்துக்கும் சரி ஸ்டோரியை கொஞ்சம் போரிங்காக தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.